வா வணக்கம் ஏமா मत ஏ なんதோ சாந்தيني ஐடம ந்தன ஆ ஜிந்தலே டாலோ ஓय என்ன கோட மாட்டே ஆ ஆ யா கவரலாவ யா கவரலாவ இத எங்கயோ வா வா केजीனா கிராம கேஜி அக்கா ஏனா கேஜி கேஜி என்ன இது மாட பணையัด மார 15 ரூபாய் ஆ அதல்ல ஆயிது என்ன கொடு بقى ஒளே வரச்ச நீயஷ் ஆயிது ஒளேtors பா ஆயிது கொடு मत பா मत இல்ல கவரா ತವರ ಬೇಡ ಬೇಡ ಬಾಬಾ ಆಮೇಲೆ ತಾನ ಫಸ್ಟ್ ನೋಡಂಬಾ ನಾನು ಆಮೇಲೆ ತಾ ಇಲ್ಲ ಮತ್ತೆ ನೀನ್ ತವಾರ ಕವರ ಅಂತಿ ಆ ತ ತ ನೋಡ್ರಿ ನಾನು ನೀನ್ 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 ನೋಡ್ಬೇಕನಾ ಕಿಟಾಕ ಕೊಡ್ತೀಯಾ ಆರಿಸ್ಕೊಡು ஆ ஆக்பட ஃபர்ஸ்ட் நோர்தி நின்டா ஆக்பட நான் நோர்தா いや ஏன் என்ன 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 வந்தாயே என்னடா நோரடா குட்ட தக்பர நீ நோர்தே நான் குட்ட தக்பர இல்ல இல்ல நான் நோரே பாடு பா அங்க இல்ல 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 நான் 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 இங்க தக்பர நோர தக்பர பாடா பா ನೋடி இது ஓயதே அங்கன நடுவில இங்க நடுவா இது ನೋடி இது இல்லவே ஆ தேவரே இது ஓயதே இது வேடா

அது

மத்தொம்பத்துல <laughs> <tiny> <tiny of thought -fique>

மத்தான <laughs> <laughs>